தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, இவங்க எவ்வளோ மோசமா இருக்காங்க. என்ன நான் இவ்வளோ கேட்குறேனே, ஏன் அஇஅதிமுக பீரியட்ல நீங்க எந்த இலவசமும் நீங்க கொடுக்கவே இல்லையா? நீங்க கொடுத்த எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து சரி கட்டிட்டீங்களா? நீங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா? உதயமின் திட்டத்திலிருந்து அதை தாண்டி இன்னைக்கு சொத்து வரி உயர்வுன்னு சொன்னா அது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு கலைஞர் களம் இல்லம்லாம் வந்திருக்குல்ல, இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட், அதாவது குடிசை மாற்று வாரியம், அது எல்லாத்தையுமே வந்து சைன் பண்ணி ஒன்றிய அரசு கிட்ட அடமானம் வச்சதே நீங்க தாங்க. இது எல்லாத்தையும் செஞ்சது நீங்க. நீங்க இவ்வளவு விஷயத்தையும் செஞ்சுட்டு கொஞ்சம் கூடி ஒரு மனசாட்சி உறுத்தாம கொஞ்சம் கூடி நம்மளால தானே இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை இவ்வளவு மோசமா போயிடுச்சு. இன்னுமே ஒரு திராவிட சித்தாந்தத்தையே முழுசா விட்டுட்டு அவங்க கிட்ட போய் கீழே காலில் விழுந்துட்டு இருக்கோமே, அமித்ஷா அவர்கள் காலையும் மோடி அவர்கள் காலையும் விழுந்துட்டு இருக்கோமே அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம இவ்வளோ கேவலமா நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னா இதை கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு உள்ளாக்கணும். இதை சரியா இப்பவே நம்ம தமிழ்நாட்டு மக்கள், அதை தாண்டி பெண்கள் இதை கவனிக்கல, இதை பண்ணல அப்படின்னா நம்ம மேல இன்னும் இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ரொம்ப தைரியமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இனியெல்லாம் இந்த மாதிரி பேச்செல்லாம் வரக்கூடாது. வேணும் உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா உங்க வீட்டுல போய் தனியா நின்று பேசிக்கோங்க. அதை தாண்டி உங்களுடைய ஆணினத்தை பத்தி ஏதாச்சும் பெருமை இருந்தா அதை பேசுங்க. அதுக்கு அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழ்நாட்டு முதல்வரை சீன்றதோ, அதை தாண்டி தமிழ்நாட்டு பெண்களை, முக்கியமா பெண் இனத்தை சீன்றதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதற்காக சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இல்லைன்னா இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கிறோம்.